ஹெல்மெட் இது.
யார் வாங்கினது?
பாட்டி வாங்கி
அசிங்கமா கேட்பேன். இது இந்த பைக்குக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க.
அது இந்த ஹெல்மெட், அது இது சிவிஆர்ல இருந்தே இருக்குது. Sir, handy helmet, just 1500 rupees, just 1500 rupees.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.
அதாவது நைட்டு
மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும், கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
2 minutes later.
ஆமா, நைட்டு போர் அடிக்குது, எங்கேயா போலான்னு கேட்டா.
A few moments later.
அண்ணா சொல்லுங்க, நீங்க தான். இது வரைக்கும் பிளான் இல்ல. ஒரு ஸ்டுடியோக்கு போய் விசிட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாவம் நடு தூங்குறவரை எப்படி எழுப்புறதுன்னு தெரியல. ஓகே பாப்போம், நம்ம தூக்கத்தை எத்தனை வாட்டி கத்துருக்காங்க. ஹாய், என்ன பண்றீங்க?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
A few moments later.
ஒரு போர்ட் லைட் ஆன் பண்ண மாட்டீங்களா?
ஒரு சப்போஸ் பாட்டிலோட உடைஞ்சிருந்தது ஃபுல்லா ஒரு இடத்துல ரோட்ல.
இப்படி ஏத்தி இப்படி பறந்து போயினே
போயிட்டே இருந்துட்டான்.
என்ன கரெக்டா கணக்கு பண்றீங்க?
கரெக்டா கணக்கு பண்றான் நான் ஏன்டா மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? போடா போய் சாமியில கும்பிட்டு புண்ணியத்தை தேடு.
இது வந்து நம்ம ஒரு மினி பார்க்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தலைவன் வந்து மீனுக்கெல்லாம் வச்சிருப்பான். தலைவா என்ன இது ஸ்டுடியோலயே தூங்குறது? ஆர்டிஸ்டோட வாழ்க்கை பாத்தீங்களா?
நிறுத்துங்களேன்டா அவன், நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற, நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
மூட்டை லைட் ஆன் பண்ணு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
எத்தனை மூட்டை லைட் ஆன் பண்ணு. இங்க வந்து பாருங்க, இங்க பாருங்க, இந்த கலை நயத்தை பாத்தீங்களா? ஆமா, கைவிட்டா முடிச்சிருவானுங்க.
கெட்டவன் எனக்கு தெரிஞ்சா போதும். யாரும் எனக்கு சர்டிபிகேட் தர தேவை.
இது வந்து நான் தான் வரைஞ்சி தலைவனுக்கு கிஃப்ட் பண்ணேன். இதுல இருந்து இது பண்ணதாங்க.
அவர் வந்து அவங்களோட நாயை ஞாபகத்தமா மண்டோடு வச்சிருக்காரு.
பாருங்க தலைவன், நீ ஏன் இந்த இதை அரைச்சி டாட்டு போட்டு கூடாது? 100 வருஷமா பழமையா இருக்கும், செம்ம பீக்கா இருக்கும். ஆனா வெளியே யாருக்கும் தெரியாது, அந்த ஏரியால தான் தெரியும்ல. அது ஒரு ஜிம்முன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல சொன்னோம்னா. அந்த மாதிரி தலைவன் வந்து கேமரா பாரு, கேமரா திருப்பணும்னு பாருங்க, அங்க பாருங்க.
என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா.
எப்பவுமே வெக்கம். தலைவன் இதே தலைவன் வரைஞ்சா ஜெக் பவுல்.
இங்கே பாருங்க, மெய் ஓவியம்னு தலைவனோட மூஞ்ச வச்சு மிஷினு பென்னு டேட்டூ பண்ணுவோம். இவர் வந்து லைட்டை கவர் பண்ணி இது கூட ஆன்டிக்காக இருக்குது. உங்கள் கலெக்ஷனுக்கு ஒரு அளவெல்லாம் போயிட்டு இருக்குது.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா. தலைவன் என்ன
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இல்ல கேட்டு செஞ்சுக்கலாம்.
நீ வந்து செத்துட்டுனா உன்னோட தலையை குத்தினா அந்த மாதிரி மாத்தி தந்துருவாங்க. அப்படி தானே சொல்லுங்க பாப்பா.
மண்டபம் இவ்வளவு பெரிய மண்டபம்ல வச்சு
அந்த எருமாடு தலைலாம் வைப்பாங்களே, நீங்க வைக்கலையா? எதுவும் வீட்டுல வச்சிருக்கீங்களா?
வீட்டுலனா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்.
கொஞ்சமே க்ளீன் பண்ணி
நான் ஒரு ஃபுட் சேனல் பார்த்துருக்கேன். அதில் என்ன பண்ணுவாங்க,
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதை வாங்க சொல்லி
நான் பாய் வாங்கி தவிர வச்சுக்கிறேன்.
சரி சரி, தலைவா பாய் எடுக்கிற வீடியோ
நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு.
இதை நீங்க சூட் கேஸ் நினைப்பீங்க, ஆனா சூட் கேஸ் கிடையாது.
காலங்காலமாக உங்களை கடித்து குதறி சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின்.
இந்த பெரிய ஒர்க்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து தலைவன் போஸ்டே பண்ண மாட்டான். தலைவன் எதுக்கு டேட்டு போடுவான்னு அவனுக்கே தெரியாது. போஸ்டே பண்ண மாட்டான். அவ்வளோ ஒர்க் இருக்கு உள்ள.
பாத்தியா, இங்க பாரு, இந்த டாட்டூ பெட்டா காமிச்சிட்டு இருக்கேன். அங்க பாரு, ட்ரிப்பு போனா கரெக்டா இருக்கும், வெளியே போட்டு தூங்கலாம்ன்றான் அவன். அவ்வளவுதான், நான் எந்த ஃபிக்ஸிங்
இது அந்த 13,000 ரூபாய் தான் இந்த மேலே சொல்றது.
அதுக்கு இல்ல, கீழே அவ்வளவுதானா?
இது ஹைட் ஏற்றி இறக்கி.
ஓகே.
ஹலோ, தாங்குமா தலைவா?
தாங்குது. இன்னொன்று எனக்கு வாட்டப்படல.
ஸ்மாக்லாம் போட்டா நிக்குமா?
இது நல்லா தாங்குது வெயிட்லாம்.
உங்க வீட்ல தாங்கும் ப்ரோ.
நடுராத்திரி தூங்கி இருந்தவனை எழுப்பி பெட் ரிவ்யூ பண்ண வச்சு நிறுத்தம்.
நிற்கிற மாதிரி அதை போட்டுருவாங்க.
ஓட்டுக்கிறான், நீ ட்ரை பண்ணியா?
தலைவா படு, ஒரு நிமிஷம் படு.
ஃபர்ஸ்ட் இன்னொன்று ரொம்ப குனிஞ்சு வேலை செய்யறது. இப்போ அது என்ன செய்ய
லைட்டா மேல தூக்கலாம்.
அது கொஞ்சம் ஆட்டமா இருக்குது. கொஞ்சம் அவசரப்பட்டு
தாலாட்டினா ஒன்றும்
எவ்வளோ ஆச்சு இது?
9.
அப்பா, நம்ம வச்சுக்கிறோமே 40,000 50,000 எதுக்கு இது வாங்கிடலாம் சும்மா தானே. அது ஜாலியா இருக்கும் தலைவா, நீ வேற அதை வச்சு ஓட்டலாம் நீ.
எல்லாம் அந்த இல்ல,
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
அந்த பெட்டுக்கு போனாலே எல்லாம் என்ன ஆபரேஷன் தியேட்டர்.
ஆமா, அது அப்படிதான் ஃபீல் எடுத்துன்னு வந்தது. அது வேற கை எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணலாம் தனித்தனியா, கையை காலை.
தலைவா, ஏதாவது ஓவியம் நல்லா காட்டு தலைவா. அதெல்லாம் வச்சிருக்க, எடுத்து காட்ட மாட்டேன் எதுவும்.
இது கடைசியாக தான் நான் பண்ணிருக்கேன்.
காட்டு. அது அந்த பெருசா? வேற ஏதாவது நீ பண்ணி வச்ச ஆல்பம்லாம் எங்க? நீ ஒரு ஆர்டிஸ்ட்.
அதுவுமே அது
என்ன பக்கெட்டில் போட்டு வச்சிருக்கீங்க?
இது அது பவர் சப்ளிமெண்ட் வேறு.
அதுல என்ன இருக்கு? ஃபுல்லாவே இப்போ
ஜிம்மை நோக்கி டிராவல் பண்றாங்களா?
இங்க வாங்க. கோசலை தமிழ் பிரபா வழங்கும் சசிகுமாரின் ஓவியங்கள்.
யார் தலைவா அது? என்ன கிரிக்கெட்டர் யார் தலைவா?
கிரிக்கெட்லாம் இல்லை, வெஸ்ட் இண்டீஸ் டீம் பற்றி பேசுவார். என்னன்னா
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ. பேக்ரவுண்ட்ல என்ன போட்டிருக்க? டிராகனா?
ஆமா, இது ஆக்சுவலாக இது அவர் கொடுக்கறதுக்காக பண்ணிருக்கேன்.
எனக்கு ஏதாவது குத்துருக்கியா? ஒரு ஒரு வெறும் சாட்ல தந்திரன்னு எழுதி குத்துட்ட.
இது நான் கொடுக்கறதுனால இது ஆக்சுவலாக ஒரு டாட்டெல்லாம் போட்டுடல. நான் கொடுக்கறதுனால ஒரு ஞாபகத்துக்காக இந்த டாட்டை போட்டுக்கிற மாதிரி புத்தரை பற்றி பேசுறதுனால புத்தர் டாட்டை போட்டுக்கிற மாதிரிலாம்.
தலைவா, இது என்ன ரிலேட்டட் புக்கு தலைவா?
தலைவா
என்ன ரிலேட்டட் புக்கு?
பண்ண வந்திருக்கோம்.
ப்ராப்பராக உங்க ஏரியா பற்றி புக்கு.
எங்க ஏரியாவா?
நார்த் சென்னை.
நார்த் சென்னையில்.
அப்படியா?
நம்ம சின்ன வயசுல எல்லாம் என்ன எப்படி இருந்திருப்போம் அதை பேஸ் பண்ணி புக்கு தான்.
அது நீங்க என்கிட்ட கேட்டாதான் சொல்றோம். சாரி தலைவா.
இல்லை
பேசிட்டுனா ஒரு பைத்தியம் தானே பிடிக்கும். பைத்தியம்.
எனக்கு வரைஞ்ச ஓவியங்கள் வேணும் தலைவா, காட்டு தலைவா. ஏதாவது ஒன்று சாம்பிள் காட்டு. நான் இந்த மாதிரி நைட்டு நான் வந்து இன்டர்வியூ எடுத்துன்னு இருக்கோம், நீ என்னன்னா இன்டர்வியூக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்காம இங்க பாருங்க.
ஸ்டிக்கர் தான் போட்டு வருவாங்க.
அப்படியா? இதோ நம்ம கிட்ட ஒரு பொறுக்கி இருக்காரு, ஸ்டிக்கர் பொறுக்கி, அவர் காட்டுங்க. இது என்னது?
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
இருங்க, கிடைச்சிருச்சு.
அது வந்து
கற்க கசடர நிற்க. தலைவர் யார் வரைஞ்சா இது? வரைஞ்சதா பிரிண்டிங்கா?
பிரிண்ட் இதெல்லாம்.
உயிர் வருகம் சசிகுமார்.
பெட்டை பத்தி ஆராய்ச்சி பண்ணிருக்கேன்.
என்ன தலைவா?
தமிழ் டாக்டர் இது எல்லாமே வந்து பிரபாகரன் ஒருத்தர், அவர் ஃபுல்லாக இது நல்லா பண்ணுவார்.
அந்த இலங்கையா?
இல்லை இல்லை, ஐயோ ஐயோ பிரபாகரன் நீ அங்கே போயிடாத. இது பார்ட் டைமாக பண்ணிருக்காரு. வேற கேமரா வச்சு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சிக்கிட்டாரு.
டி நகரில் தான் இருக்கு. அந்த நீ அதுக்காக பார்க்க தேவையில்ல. இவரோட இது
டெக்ஸ்டா.
இவர் வந்து பேசுறதே கேட்காது. ஆக்சுவலி நம்ம வந்து என்ன பண்ணோம், வாய்ஸ் என்னன்னு சரி அதெல்லாம் போடணும். கம்பெனி டெவலப் பண்ணா மைக் வாங்கலாம்.
டெவலப் ஆயிட்டு ஏஐ போட்டு எடுத்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மாதிரி
புது AI வேற ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
புரியல.
புதுசா ஒன்று நாலஞ்சு போகும்போது ஏய் இங்க பண்றான். அந்த ஆளோட இதுவை தொட்டு பாக்குறான்டா. இப்படி இருந்து லாங்ல இருந்து பாக்குறேன்னா இடி இடி இடின்றான்.
ஏ அந்த சிலையை காப்பாத்துங்க ஃபர்ஸ்ட்.
அது இது இல்லடா, அந்த குழந்தை இதுடா. நீ அந்த ஆளு நினைச்சியா?
இது குழந்தை.
ஆஹா, அவனா நீ?
தலைவா, நம்ம கையில இந்த ஆரஞ்சு கலர் பிஷப் செத்து போய் கம்பெனிக்காரனை கேட்டா 10,000 கேக்குறான்.
அது புது மிஷினே 8000 கொடுத்து வாங்கிப்போம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எதுவுமே இருக்காது.
திமிங்கலம் நக்குதே.
இவரு கிட்ட என்னது, இவரு கிட்ட டாட்டு போடுறீங்க.
என்ன ஒரிஜினல் லேடின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தடவு தடவுறாங்களே.
இல்ல தலைவா, பார்த்தேன் இடம் எவ்வளவு பெருசு.
உடம்பு ரெடி பண்ற போல.
ஜிம்மு போறோம், பவுடரை போடுறோம், உடம்பு ஏற்றுறோம். அந்த மாதிரி குடுக்கணும்னா நமக்கு இல்லையா?
பாருங்க, தந்திரா தாக்கப்பட்டவன். உனக்கு சர்டிபிகேட் வந்து உன்னை அழகா உன்னை பிரிண்ட் போட கொடுத்தா வச்சிருக்கியா?
நல்லா சுத்தி பத்திரமா.
தம்பி எல்லாம் கட் பண்ணிடணும், அப்புறம் செத்துருவான் அவன். சேகர்
சேகர் செத்துருவான்.
ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க தெரியுமா? தம்பி கட் பண்ண அப்புறம் எடுத்துக்கலாம்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. மச்சான் இங்க வந்து பாரு, ஆமா ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான்.
பயங்கரமா இருக்குது. ஜாகுவார்
இந்த மாதிரி மற்ற பொருள் யூஸ் பண்றதுக்கு தான் இதெல்லாம் தேவைப்படும்.
அவ்வளோதான்.
தூக்கி அடிச்சான் தலைவர், எல்லாமே காலி பண்ணிட்டான்.
தலையில சொரு குச்சா
இல்லையா? பெண்ணையா?
பெண்ணா?
அது இது கேலிகிராஃபி.
என் தங்கச்சி அது அப்ப எழுதி இங்க தான் வந்து.
அடப்பாவி, நான் லீலா இந்த தலையில ஒரு
கேலிகிராஃபி பென் தான்ப்பா.
தொட்டு எழுதுறதுக்கு.
இந்த ஏன்ஷியன்ட்ல எழுத மாட்டாங்க, அது இங்கு தொட்டு மாதிரி.
ஸோ
இங்கு இருந்தா குத்தம் வச்சுக்கோ, அழகா உட்காந்து.
இதெல்லாம் என் பிள்ளைங்கிட்ட குத்தா கல்லு குத்துற குச்சான்னு கேட்பானுங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
கொடு.
தங்கச்சி அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கு.
எக்ஸ்பெரிமெண்ட்டா? இது வந்து ப்ரோவோட சிஸ்டர் வந்து சேல் பண்றாங்க.
சும்மா
சும்மா இல்ல, நானே என் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போட்டிருப்பேன் பாருங்க. இது வந்து தலைவர், இது இந்த வேர்டிங்ஸ் பேர் என்னது?
கேலிகிராஃபி தான்.
கேலிகிராஃபி. கேலிகிராஃபி கேலிகிராஃபி வந்து இல்ல, இதுல ஏதாவது லெட்டர் இருக்கா?
இல்ல இல்ல, இதுல ஏதோ எழுதிச்சு. இதுல இல்ல, பின்னாடி தான் எழுதிச்சு. அப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணிருந்துச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்றா பண்ணனா அது
பாத்தீங்களா?
இவனை கூட கேர்ள் ஃப்ரெண்ட் பேரு ஹிட்டனா வேணுமா? கொஞ்சம் சொன்னா ரெடி தான் அவன். டிஷர்ட் ரெடி பண்ணி வச்சீங்கன்னா வாங்கிப்பான். இன்னும் அந்த பொண்ணு போயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு பேரை போட்டுன்னு அதுக்கே தெரியாம சுத்தலான்னு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதாவது இங்க பாருங்க, எனக்கு தம்பி இல்ல. அங்க வேற, அங்க அவரை காட்டுங்க, ஜீபுமாவை காட்டுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, பல்லாண்ட அடிச்சு பல்லா காட்டு.
ஏய், பண்ணோம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து மார்கழி மாசம் நாய் மாதிரி ஒன்னா திட்டி. அரவிந்தோட படைப்பு என்ன இருக்குதுங்க?
அவன் எங்க பண்ணான்?
ஐயோ,
நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
உங்களை வச்சு ஊர்கா கூட போட முடியாது ஏட்டையா.
அது டிஷர்ட்
தலைவர் எப்படி நடக்கிறா போல.
ஜிம்முக்கு போயிட்டு.
வாங்க வாங்க வாங்க.
இது இன்னொன்று, நீ அடுத்த வாட்டி இதை பற்றி கொஞ்சம் சொல்லுது இல்லை.
நீயே சொல்ல.
இது கொஞ்ச
இரு இரு தலைவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சவுண்டா பேசு,
ஐயோ, மாத்தாலே பரவாயில்ல.
சவுண்டா பேசு, சவுண்டா.
சவுண்டு இல்லை இப்போ.
அது ரொம்ப நேரமா ஆன் பண்றேன்.
அது வந்து A to D
ஹைதர் அலி காலமா?
நான் சொல்ல வந்து இதுவாக இருந்தால் கூட இல்லை.
சதறிடுவான் சிஸ்டம்.
என்னன்னா, இப்போ இப்போத்தி ஜென்ரேஷன் 2K generation எப்படி ஆகிட்டாங்கன்னா, ஐபேட் இதெல்லாம் டாட்டா ஸ்டுடியோ மாதிரி ஆகிட்டாங்க.
ஆமா உண்மை.
இவன் வந்து எப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஓகே
இதில் 1.5 லட்ச ரூபா கொடுத்து ஐபேட் வாங்குறதுக்கு 3000 ரூபாயிலேருந்து இருக்கிறான்.
ஓகே.
ஆ ஆமாம், வேக்யூம்லேயே தான்.
வேக்யூம் பேட் எந்த பிராண்டு சஜஸ்ட் பண்ணுவீங்க?
வேக்யூம்.
வேக்யூம்ல.
வேக்யூம் இன்ட்ரெஸ்ட் வேக்யூம் இதுலேயே 3000 ரூபாயிலேருந்து இருக்குது. இப்போ மோஸ்ட்டாக நம்ம ஐபேட் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? ட்ரேஸ் எடுத்து ரெஃபரன்ஸ் பார்க்க, ரெஃபரன்ஸ் பார்க்கறதுக்கு.
ட்ரேஸ் எடுக்கிறதுக்கு. ஆமாம், ரெஃபரன்ஸ் பார்க்கறதுக்கு.
அதாவது எப்படின்னா,
மெர்ஜ் பண்ணுவோம், சேர்ப்போம், அந்த மாதிரி.
எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு பேசிக்காக ஃபோனோ இல்லை அம்மா லேப்டாப் கூட இருக்கும். நீ ரெஃபரன்ஸ் பார்க்கறது இல்லை.
டக்குனு எனக்கு அம்மால வந்துச்சு.
அம்மா லேப்டாப். Okay okay okay.
சரி சரி.
இது ரெஃபரன்ஸுக்கு இது வந்து எப்படின்னா ஒரு சின்ன பிகினர் ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
அந்த மாதிரி எதனா இருந்தால் கூட என்ன காமனாக.
பிகினர் ஆர்டிஸ்ட் அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஆர்டிஸ்ட் தான்.
மற்றபடி இது இருந்தாலே போதும். அவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்கி வச்சுக்கினேன்.
ஓகே. இதோட யூஸ் எப்படி எப்படி ஆன் பண்ணணும்? தலைவா பிரைவேட் டேட்டு ஏதோ போட்டிருக்க போலயே.
தலைவா அச்சு நொறுக்கிடுவோம்.
என் பையனுக்கு அது
சொல்லு.
தலைவா மானிட்டர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுது.
எனக்கு தான் நான் என்ன நினைச்சுக்க, ஒரு வேளை கிராஸ் இருக்கிறதுனால ஒரு மாதிரி எடுத்து போறாங்க.
இல்ல இல்ல, மானிட்டர் கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு.
பாதி போயிடுச்சு அது.
தந்திரா பிராண்ட் இன்னொன்று வந்து உனக்கு ஒரு மானிட்டர் தலைவா. இது எப்படி தலைவா வர கிளைண்ட்டுக்கு தமிழ்ச்சி இங்கே அனுப்பாங்களா?
இல்லை இல்லை, சரி, எதனா ஒரு ஃபோட்டோ சொல்லுங்க.
அரவிந்த் போட்டோ ஆன்லைன்ல. சிவன் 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 நான் முருகன்.
அப்படியே
அவ்வளோதான். எங்க போனாலும் முருகன் போறாரு.
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஈஸியாக இருக்குன்னா இது பிரிண்ட் எடுத்து நம்ம நல்லா தெளிவாக பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ வேர்டில் போட்டாச்சு.
வேர்ட் ஃபோட்டோஷாப் எதுனாலும் ஓகே தான். இப்போ நம்ம வந்து
சரி சரி சரி, திரும்ப அப்படியே பேசு.
அது போய் திரும்ப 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 ஆஃப் பண்றேன்.
அதான்
இப்போ எல்லாமே வந்து ஃபாரின் சைடில் பார்த்து தான் வேற. ஐயா இல்லை இல்லை, இது உங்களுக்கு சொல்கிறதுக்காக சொல்கிறேன்.
தலைவா, நீ சவுண்டா நான் வரேன். சரி சரி, நான் வந்துடுறேன்.
ஆப்ஷன் இல்லாதவங்களுக்கு இது பெட்டர் ஆப்ஷன்.
இது எப்படி பெண்ணா மாறும்?
அப்படியே மவுஸ் தான் இது.
ஓகே, மவுஸ் தான்.
மவுஸ் ஆப்ஷன் தான்.
ஓகே, பட் ட்ரேஸுக்கு நம்ம இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் கனெக்ட் பண்ணாலே.
இதோ இதில் இருக்குன்னா அதில் வரும். ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் இது ஹேண்டில் பண்ணுறது அந்த இது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகே, அது ஜஸ்ட்
அதுக்கப்புறமா ஈஸியாகிடும். இப்போ நம்ம ட்ரேஸ் எடுக்கிறது பென் ப்ரெஷர் எல்லாமே மாற்றிக்கலாம். டார்க்காக வேணும் டார்க்காக வச்சுக்கலாம். சென்சிட்டிவ் ஆன் பண்ணோன்னா நம்ம எவ்வளோ அழுத்துறோமோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ லேசாக அழுத்தம் லேசாக வரும்.
இந்த இன்னொன்று இருக்கும், இந்த ஒரு லைன் இப்படி தப்பாக வச்சாலும் கரெக்டாக வளையுமே, அதெல்லாம் இந்த ப்ரொடக்டிவா.
அது வந்து
ம்,
ப்ரெடிக்டிவ் ஸ்ட்ரோக் ஸ்கெட்ச் புக்ல தான் வரும்.
அதெல்லாம் வந்து அந்த பணக்கார இதில் இருக்கும்.
பணக்கார இது காட்டு தலைவா.
பணக்காரெல்லாம் தலைவா, நாங்கெல்லாம் ரொம்ப பட்ஜெட், மொபைல் ஃபோன்லேயே முடிச்சுக்குவோம்.
நாங்கள் ஐபேட் இருந்தாலும் ஃபோனில் தான் யூஸ் பண்ணுவோம்.
இல்லை, ட்ரேஸ் ரொம்ப டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் இது பெட்டர் ஆப்ஷன்.
ம்.
ஆனால் ப்ராக்டிஸ் இருந்தால் ஈஸியாக கற்றுக்கலாம்.
நீ ஆப்போசிட் உட்காந்தாலும் வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் இந்த பட்டன்ஸ்லாம் ஓகே.
இது ரொம்ப சிம்பிள் தான். ரைட் கிளிக்கு.
உண்மையா தலைவா ஸ்கெட்ச் புக் இன்ஸ்டால் பண்ணாம நீ ஃபோட்டோஷாப்லேயே பண்றல? சிஸ்டம் ஸ்கெட்ச் புக் வெர்ஷன் இருக்குல்ல.
அது சரி, நீ அதுக்கப்புறமா இந்த இடத்துல இதை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம்.
அதை டெலிட் பண்ணிடணும்ல அந்த ஃபோட்டோவை.
டெலிட்ல இல்லை, இதில் நீ அப்படியே பிரிண்ட் எடுக்க போகிற ஒர்க் பண்ணும்போது ரெஃபரன்ஸ் வச்சுக்கலாம். இந்த எங்க எங்கே நான் மார்க் பண்ணிக்கலாம் இதே தெரிஞ்சிடும்.
ஆமாம், நல்லா இருக்கே.
இது சூப்பராக இருக்கு. நீ இதை பற்றி ஒரு நாள் சொல்லு.
கண்டிப்பா.
அதான் சொல்லிட்டேன்.
இல்லை, இது இந்த ஆப்ஷன் தெரிஞ்சுன்னா
நான் தான் சொன்னேனே முன்னாடியே, ஒரு ஹோட்டல் இருக்குது, 100 வருஷம் பழசு, யாருக்கும் தெரியாது. ஆக்சுவலி
யூனிக்கான பொருள் மாதிரி.
யூனிக்கான பொருள் இதெல்லாம் நிறைய தெரியும், நாங்க காட்ட மாட்டோம். நாங்க வண்டி வச்சுப்போம். என்ன தலைவா, இது என்ன மாதிரி யாராவது வந்து ஒரு வாய் கலரி இந்த மாதிரி பேசினா வண்டி தான் உண்டு. இதை பாருங்க,
இதெல்லாம் நீ நிறைய
நம்ம பேச மாட்டான், அவன் தான் பேசுவான்.
இந்த
அதான் தலைவா, நான் எல்லாம் ஐபேட்ல எல்லாம் எதுவுமே பண்ணவே மாட்டேன். வெறும் கேம் தான் ஆடுவேன். அதுல போன்ல தான் பண்ணுவேன்.
அளவுக்கு ஏதோ வரையற மாதிரி.
முருகா முருகா முருகா.
விடுறா வீடியோவை. அம்மாவும் நீயே அப்பாவும் நீ.
அண்டர்கான் ஒன்னு ஆபரேஷன். நான் பொம்பளையா மாறிட்டே வரேன். டாக்டர் சொல்லிச்சு 30 டேஸ்ல கம்ப்ளீட்டா பொம்பளை ஆயிடுவேன்னு. இன்னையோட 30 டேஸ் முடியுது. ஈவினிங் 7 o'clock மீச அதுவே ஊதுருமா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். சிறப்பா போயிருக்கு. மேபி நம்ம வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சுன்னு வீட்டுக்கு போறோம். ஸோ எப்பா பாவம் அந்த ஆர்டிஸ்ட், அவரை வேற தூங்க விடாம நீங்க தான் தூங்க மாட்டீங்க ரைட்டு, அவர் ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
நான் கண்ணாடி தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படியா?
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். அப்புறம் பிரியாணியை சாப்பிட்டு சும்மா ஜாலியாக போயிடணும். ஆக்சுவலி பைக்கில் சுற்றுறது தான் நல்லா தான் தம்பி இருக்கு. உனக்கு பிடிக்குமா?
அதாண்ணா, எனக்கு சூப்பராக இருக்குண்ணா, ஜாலியாக இருக்கு. ரொம்ப பிடிக்கும்ண்ணா. அதான் நீ கூப்பிட்டு போனான்னு.
ஸோ பாருங்களேன், அதாவது ஏதோ ஒரு வீடியோ எடுக்க போயிட்டு நம்ம தலைவன் உட்காந்து கிளாஸ்லாம் எடுத்துன்னு இருக்கான். ஓகே தான், புதுசு புதுசு ஐடியா நிறைய இருக்கு. நிறைய எங்க ஆர்டிஸ்ட் வரணும், நிறைய டெவலப் பண்ணணும். இந்த ஈகோலாம் ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து போயிடணும். இவன் பெருசு, நான் number 1, number 2, number 3, number 4 நல்லா வேணாம். எல்லாருமே ஆர்டிஸ்ட் தான். ஆனால் என்ன வாய் அதிகம், ஆர்டிஸ்ட்னாலே வாய் அதிகம். இது எனக்கு கூட இருக்குது, என்ன கூட அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன, நான் உண்மையை பேசினாலும் இதான் சொல்லுவாங்க. தம்பி வந்து கண்ணாடியில காட்டுன்னு இருக்கியாடா உன் திறமைய.
ஆமாண்ணா,
அப்படியே ரோடு காட்ட யாருமே இல்லாத சென்னை சிட்டி எப்படி இருக்குது பாருங்களேன். ஆனா இந்த டைம்ல தான் இப்படி இருக்கும். இதோட இந்த லாக் வந்து முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ரெகுலரா லாக் வரும்னு நினைக்கிறேன். என்ன தம்பி வருமா?
வரும்ண்ணா.
தம்பி மனசு வச்சதை ஒன்று தம்பி தான் எடிட் பண்ணணும், சும்மா சொன்னோம். ஸோ இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலரா லாக் பண்ண ட்ரை பண்றேன். இதுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட்டு கமாண்ட் இதை வச்சுதான் அடுத்தடுத்து என்னால் மூவ் பண்ண முடியும். ஸோ நல்லா இருந்தா சொல்லுங்க, கண்டிப்பா நான் கண்டினியூ பண்றேன். சரிங்களா?